Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் விஜய் சேதுபதி சார் குக் வித் கோமாளியில் ரொம்பவே விரும்பி சாப்பிட்டா எண்ணெய் கத்திரிக்காய் தொக்கு தாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இந்த தொக்கு பார்த்திங்கன்னா இட்லி, சப்பாத்தி, லெமன் சாதம், புளி சாதம், பிரியாணி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். வாங்க எப்படி பண்ண வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி இப்போ தான் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெறுங்கடாயில் அரைப்பத்த அளவு தேங்காவை பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் எண்ணெயே ஊற்றாமல் பொடுசு பொடுசாக கட் பண்ணி வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவு வேர்க்கடலையே ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்திங்கன்னா வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை ரெண்டு நிமிஷம் வறுப்பட்டதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவு எள்ளு சேர்த்துக்கலாங்க. நான் கருப்பு எள் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வெள்ளை எள் இருந்தால் வெள்ளை எள் கூட சேர்த்துக்கிடலாம். ஒரு பத்து இருபது வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயமும் சேர்த்துட்டு எள்ளு வெடித்து வர்ற வரைக்கும் வறுத்து கொடுத்துட்டு நம்ம ஆற வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அதே கடாயில் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் ஒரு குழிக்கரண்டி அளவு சேர்த்துட்டுங்க. கத்திரிக்காவை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா குறுக்க நறுக்கி எடுக்கங்க. உள்ளே சூத்த இருக்கா நல்லா செக் பண்ணி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ண கத்திரிக்காவை எண்ணெயில் சேர்த்துட்டு ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் பாதி அளவு குக் ஆகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா எண்ணெயிலே மிதமான சூட்டில் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி கலர் மாறினதுக்கப்புறம் இப்போ எண்ணெயிலேருந்து நம்ம கத்திரிக்காவை வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாங்க. கூட கொஞ்சம் எண்ணெய் தேவைப்பட்டதுன்னா கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ கடுகு உளுந்து சேர்த்துக்கலாங்க. கடுகு உளுந்து நல்லா வெடிக்க ஆரம்பிக்கவும் கால் டீஸ்பூன் அளவு சீரகம், ஒரு பத்து போல் மிளகு ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பொடி பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம், நல்லா பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. எண்ணெயிலே சிம்மில் வச்சு வதக்கி வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா செவந்து வரணும். இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் நம்ம தேவையான மசாலா பொருட்கள்லாம் எடுத்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவு நான் மிளகாய் தூள் சேர்த்துட்டுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துட்டுக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்துட்டு ராஸ்மல் போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு நம்ம தக்காளி ஒரே ஒரு தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளியோட தோல் சுருங்குற வரைக்கும் லேசாக நம்ம வதக்கி விட்டுட்டு ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் வந்து புளி புளி கரைச்சல் சேர்த்துக்கலாங்க. நான் ஏற்கனவே பார்த்திங்கன்னா புளி ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை பார்த்திங்கன்னா இப்போ வடிகட்டி நம்ம சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா சிம்லேயே வச்சு நம்ம மசாலாவோட ராஸ்மல் போகிற வரைக்கும் நல்லா நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கிரேவி பக்குவத்துக்கு இந்த அளவுக்கு வரணும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக பார்த்திங்கன்னா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எண்ணெயில் வதக்குனா கத்திரிக்காவை சேர்த்துக்கலாங்க. கத்திரிக்காய் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நம்ம கிரேவி கூட லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவைப்பட்டால் தண்ணியும் சேர்த்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் பார்த்திங்கன்னா சிம்லேயே வச்சு நம்ம கொதிக்க வச்சுக்கலாங்க. நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டுக்கிறேன். கத்திரிக்காய் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் கத்திரிக்காய்க்கு உப்பே சேர்க்கல. இந்த ஸ்டேஜில் கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு லைட்டாக பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் உடஞ்சிராமல் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கிரேவியோடு சேர்ந்து நல்லா கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வர வரைக்கும் மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் சிம்மிலே பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து இந்த கத்திரிக்காவும் பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருந்த எள், வேர்க்கடலை, தேங்காய், வெந்தயம் எல்லாமே சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. மிக்சி ஜாரில் லேசாக தண்ணியை விட்டு நான் சேர்த்துடுக்கிறேங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுக்கோங்க, அதிக நேரம் கொதிக்க தேவையில்லை. ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை மல்லித்தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா போதுங்க. ஒரு சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருந்ததுங்க. இப்போ நம்ம இதை தட்டில் சர்வ் பண்ணிடலாங்க. இந்த எண்ணெய் கத்திரிக்காய் தொக்கு பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைடிஷாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, தயிர் சாதம், லெமன் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். இதை விட பிரியாணிக்கு சூப்பரான சைடிஷாக இருக்கும். நீங்களும் விஜய் சேதுபதி சார் விரும்பி சாப்பிட்ட இந்த எண்ணெய் கத்திரிக்காய் தொக்கா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து முப்பத்தி மூணு சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்து மாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு, வீட்டுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. நான் டீட்டெயில் எல்லாமே சென்ட் பண்ணுறேன். Bye friends, thank you.